வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா, புகழ் தந்த தெய்வத்திற்கு அரோகரா, அருணகிரிநாத பரபிரம்மத்திற்கு அரோகரா. எல்லாம் உள்ள முருகப்பெருமானுடைய பெரும் கருணையினால் உலகம் முழுக்க வேல்மாறல் திருப்புகழ் வழிபாடானது மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு முருகப்பெருமான் எங்களை ஒரு கருவியாக்கி உதவி செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஒவ்வொரு வேல்மாறல் திருப்புகழ் வழிபாட்டிற்கு போயிட்டு வரும்போதெல்லாம் எல்லா அடியார்களும் எங்கிட்ட கேட்கிற ஒரு விஷயம், ஐயா நாங்க திருப்புகழ் கத்துக்கணும்னு ஆசை வருது, திருப்புகழ் படிக்கணும்னு எங்களுக்கு தோணுது, அஹ் இதை எங்க கத்துக்கிறது, எந்த புத்தகம் வாங்குறது, இப்படி பல சந்தேகங்கள் அவங்களுக்கு வருது. அப்ப என் மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணுச்சு, சுவாமி நமக்குள்ள அருள் புரிஞ்சிருக்கிறார், இந்த பக்தர்களுக்கெல்லாம் அருள் பண்ணி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக இந்த மனசு எதை எதையோ வேணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்த மனது திருப்புகழ் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டுருச்சு. அப்பவே இந்த மனசு தகுதி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி திருப்புகழை தெளிவா கத்துக்கிட்டு தொடர்ந்து முருகனுடைய திருவடியில் அந்த சிந்தனையை பரிபூரணமாக வைத்து திருப்புகழ் பாடினோம்னு சொன்னா நிச்சயமாக திருப்புகழ் தந்த அந்த தண்டபாணி தெய்வம் நம்மளுக்கு காட்சி கொடுத்து தடுத்தாட்கொள்ளும். அந்த திருப்புகழை எப்படி கத்துக்கிறது, எங்க கத்துக்கிறது, யார்கிட்ட கத்துக்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஜப்பான்ல ஒரு அற்புதமான பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. என்னன்னா, when you are ready your teacher will appear அப்படிம்பாங்க. என்னன்னா, எப்ப நீ கத்துக்கணும்னு ஆசைப்படுறியோ, எப்ப நீ கத்துக்கணுங்கிற ஆவலும் ஆர்வமும் உனக்குள்ள தீவிரம் அடையுதோ அப்போதே உனக்கான குரு உன்னை வந்து கண்டடைவார் அப்படின்னு இந்த பழமொழி சொல்லுது. எப்ப நீங்க திருப்புகழ் கத்துக்கணும்னு தீவிரமா ஆசைப்படுறீங்களோ அப்பவே முருகப்பெருமான் உங்களுக்கு தகுந்த ஆசிரியரை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார். கவலைப்பட வேண்டாம். இந்த அற்புதமான திருப்புகழ் அப்படிங்கிறது சந்த மிகுந்த கவிதை நூல் அல்ல, அது ஒரு லட்சணம், அது ஒரு பகுதி. ஆனால் இது முழுக்க முழுக்க வேத மந்திரங்களுடைய சாரம், முருகப்பெருமானுடைய எழுத்து திருமேனின்னு சொல்லலாம். வார்த்தைகளினால் உருவாக்கப்பட்ட முருகனுடைய வடிவம். இந்த முருகனுடைய வடிவமாக இருக்கக்கூடிய இந்த திருப்புகழை மனமொன்றி பாட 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 முருகப்பெருமான் நம் மேனியிலே தங்கி விடுவார். இதை திருப்புகழ் சொல்லுகிறது. யாரெல்லாம் ஐம்புலனை வென்று அடக்கி அந்த முருக சிந்தனையிலேயே ஒன்றுகிறார்களோ அவருடைய மேனியில் தங்கக்கூடிய அழகுடையோனே அப்படின்னு அருணகிரிநாதர் பரபிரம்மம் சொல்லுகிறார். அருணகிரிநாத பெருமானுடைய இந்த வார்த்தைகள் எல்லாம் அவருடைய வார்த்தைகள் அல்ல, முருகனுடைய வார்த்தைகள். அவர் முருகனை பார்த்த நொடியிலே அவர் மனதில் எழக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பாட ஆரம்பித்து விடுவார். அதை அருகில் இருக்கக்கூடிய அடியார்கள், சீடர்கள் எல்லாம் எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்து விடுவார்கள். இப்போ ஒரு திருப்புகழ் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு திருப்புகழ் எடுக்கிறோம். அந்த திருப்புகழ் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் கட்டாயமாக ஒன்று அவருடைய முன்புற வாழ்க்கை, அதாவது முன்னிருந்த வாழ்க்கையினுடைய தீமையை எல்லாம் சொல்லுவார். ஏன் அந்த தீமையை சொல்றாருன்னா, அது அவருடைய வாழ்க்கைக்காக மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமையும் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதையும் சாமி கிட்ட முன்னாடி வைக்கிறார். ஐயா, நான் இப்படியெல்லாம் இருக்கேன், இப்படியெல்லாம் இருந்தாலும் ஏதோ உன்னுடைய கருணையினால உன்னை நான் நினைக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, என்னை ஒதுக்கிறாத, எனக்கு ஞானத்தை கொடு, உன் திருவடி தரிசனத்தை கொடு, சிவஞான உபதேசம் பண்ணு, இப்படி ஒவ்வொன்னா சுவாமி விண்ணப்ப வச்சு அவரு சொன்ன அடுத்த நிமிஷம் சுவாமி எங்க காட்சி கொடுத்தாரோ அந்த இடங்களை சொல்லி நிறைவாக அந்த தலத்தினுடைய பெயரை சொல்லி முடிப்பார். இதுதான் ஒரு திருப்புகழ் அமைப்பினுடைய மேலோட்டமான வடிவம். இப்போ இந்த திருப்புகழை நாம் உயர்ந்த திருப்புகழ் எடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு திருப்புகழை எடுத்துக்கொண்டு மனமுருகி பாடினோம்னு சொன்னா அந்த திருப்புகழுடைய தரிசனம் நம்ம மனதிலும் நிச்சயம் வந்து சேரும். இது இன்னைக்கும் நடக்கக்கூடிய சத்தியமான கூற்று. அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு திருப்புகழை எடுத்துக்க போறோம். எந்த திருப்புகழ் தெரியுங்களா? அருணகிரிநாதருக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு தலம் சுவாமி மலை. அவர் பழனியிலிருந்து சுவாமி மலைக்கு போனார். அது எப்படியா உங்களுக்கு தெரியும் பழனியிலிருந்து தான் சுவாமி மலைக்கு போனார்னா, ஒரு திருப்புகழ்ல சொல்றார் என்னன்னா, அருணதல பாதபத்மம் அனுதினமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திருவேரகத்து பெருமாளே. திருவேரகம்னா சுவாமி மலைன்னு அர்த்தம். பழனிமலையை சொல்லிட்டு சுவாமி மலையை சொல்றாரு. என்னன்னா, பழனி மலையில காட்சி கொடுத்த அதே காட்சியோட அதே குழந்தை இங்கேயும் நிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்பேற்பட்ட அற்புதமான சுவாமிமலை திருப்புகழை தான் இன்று நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த திருப்புகழ் புத்தகம் நிறைய பேர் கேட்குறீங்க, எங்க வாங்குறது அப்படின்னு. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய எந்த புத்தக கடைக்கு போனாலும் திருப்புகழ் புத்தகம் இருக்கும். அதுல பதம் பிரிச்சிருக்கான்னு பாத்துக்கங்க. பதம் பிரிக்கல அப்படின்னா கௌமாரம் அப்படின்னு ஒரு அற்புதமான வலைதளம் இருக்கு, மிகப்பெரிய சேவை அது. அந்த வலைதளத்துல எல்லா திருப்புகளையும் பதம் பிரித்து வைத்திருக்கிறார்கள். பதம் பிரிக்கிறதுனா வார்த்தைகள் அழகா பிரிச்சு வச்சிருப்பாங்க, நம்ம எளிதா இருக்கும் படிக்கிறதுக்கு. அந்த வலைதளத்துல போய் சுவாமிமலை திருப்புகழ் எடுத்துக்கொள்ளலாம். ஐநூத்தி ஐம்பத்தி ஏழாவது திருப்புகழ், பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா அப்படின்னு தொடங்கக்கூடிய அற்புதமான இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ்ல ஒரு அற்புதமான விஷயத்தை சுவாமி சொல்லி இருக்கிறார். என்னன்னா, மூன்று விஷயங்கள் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்திருக்கிறது. ஒன்று மயில், இன்னொன்று சேவல், இன்னொன்று முருகப்பெருமானுடைய திருவடி. இது மூணு இந்த திருப்புகழ்ல சுவாமி கொடுக்கிறார். இன்னொன்னு, இந்த திருப்புகழ் எதற்காக பாராயணம் பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் சுவாமியை பூஜை பண்றதுக்கே அவங்க கர்மவினை அவங்கள விடாது. நினைச்சாலாம் பூஜை பண்ணிட முடியாதுங்க. அது ஒரு மிகப்பெரிய உண்மை. பூஜைனா என்னது? நம்ம நேரா உட்காந்து பூ போட்டு தீபம் போட்டு வர்றதல்ல. மனசு ஒன்றி சுவாமி வேறு நம்ம வேறு இல்லாம இரண்டர கலக்கும் போது ஒரு நிலை, உணர்வு நிலை உள்ள வரும். அந்த உணர்வு நிலை தாங்க முடியாம சுவாமியினுடைய முகத்தை பார்த்தோன்னா கண்ணை தண்ணி தார தாரையா வரும். அப்படி ஒன்றி போகக்கூடிய நிலைக்கு பேர் தான் பூஜைன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பூஜை பண்றதுக்கு சில சமயம் கர்மவினை நம்மளை விடாது. அப்படி அந்த கர்மவினையை உடைத்தெறிந்து சுவாமியின் திருவடியில அன்பை செலுத்த வைக்கக்கூடிய அற்புதமான திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். அது மட்டும் இல்லாம வேலனுடைய காட்சி கிடைக்கணும், மயிலினுடைய காட்சி கிடைக்கணும்னாலும் இந்த திருப்புகழை அடியார்கள் பாராயணம் பண்ணலாம். அற்புதமான சுவாமிமலை திருப்புகழ். இப்போது நீங்கள் அந்த திருப்புகழை எடுத்து வைத்துக் கொண்டு என்னோட சேர்ந்து நீங்கள் பாடலாம். இந்த நான் ஒவ்வொரு வரியா சொல்லிதான் நான் எப்படி என் வகுப்புல எடுப்பனோ அதே மாதிரிதான் எடுக்க போறேன் உங்களுக்காக, நமக்காக. இந்த திருப்புகழை அற்புதமாக பாடுவோம். சுவாமிமலை நாதனுடைய அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதலாவது அந்த வரியை எடுத்து வச்சுக்கணும். பாதி மதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாதி மதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குற மகள் பாதம் வருடிய மணவாளா. பாகு கனி மொழி மாது குற மகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழிக்காக முற அருள் மாயனரி திருமருகோனே. காதும் ஒரு விழிக்காக முற அருள் மாயன் அரி திருமருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சூரர் உல காலும் வகையொரு சிறை மீளா. ஆடும் மயினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூத மிக வள சோலை மருவு சுவாமி மலை தன்னில் உறைவோனே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விட வல்ல பெருமாளே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விட வல்ல பெருமாளே. வேலை விட வல்ல பெருமாளே.
இந்த அற்புதமான திருப்புகழ்ல சுவாமி எவ்வளவு நுண்ணிய விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு பாருங்க. முதல்ல சொல்றார், பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா. குமரேசன் அப்படின்னா என்னன்னா அழகு பாருங்க. நம்மளுடைய அப்பாவுடைய பேரை இனிஷியலா போடுவாங்க. சில பேர் அப்பாவுடைய பேரை முழுசாவே போட்டுக்குவாங்க. என்ன உதாரணத்துக்கு விஜய் ராமகிருஷ்ணன் அப்படின்னு வச்சாங்கன்னா அவங்க அப்பாவுடைய பேரை பின்னாடி சேர்த்துக்குவாங்க. அது அவங்களுடைய அப்பா பேருன்னு கண்டுபிடிச்சலாம். இதுல சொல்றார் குமரேசன்னு சொல்றார். குமரன் ஈசன் அப்படின்னா ஈசனுடைய மகனாகிய குமரன் அப்படி ஈசனுடைய மகனாக இருக்கக்கூடியவர், அவருடைய பெயர் குமரன். அப்பாவோட பேரை பின்னாடி சேர்த்துக்கிட்டார் குமரேசன். அவங்க அப்பா எப்படியா என்னென்ன வச்சிருக்கிறார்? இங்க சுவாமி சிவபெருமானுடைய காட்சி அருணகிரிநாதருக்கு புலப்படுகிறது. சிவபெருமானுடைய காட்சி சுவாமி பக்கத்துல உட்கார்ந்து உபதேசம் பண்ணக்கூடிய அந்த விஷயம் கேட்குது. அத சுவாமி சொல்றார், பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாதி மதின்னு சொன்னா வளர்புரை சந்திரனை தலையில் சூடியிருக்கிறார். இதெல்லாம் எழுத்து ஓவியம்னு அர்த்தம். இதை நீங்க அப்படியே வரைஞ்சிட்டு வந்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஓவியம் வந்துடும். அதை சொல்றார். பாதி மதி அப்படின்னா பாதி நிலவு, அதுக்கப்புறம் நதின்னு சொன்னா கங்கை, போதும்னு சொன்னா ஒரு மலர், அதுக்கப்புறம் அப்படி மணிகள் ஒளி பொருந்திய சடையில் அப்படி வச்சிருக்கிறாரா. இந்த மலர், அதுக்கப்புறம் நிலவு, கங்கை, இது அத்தனையும் தலையில் சூடி அமர்ந்திருக்கக்கூடிய நாதராகிய சிவபெருமானுடைய ஒப்பற்ற திருமகனே குமரேசா. இது மகாமந்திரம். குமரேசன் அப்படின்னு சொன்னா மகாமந்திரம். அந்த திருநாமம் சுவாமி அப்படி காட்சி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு வடிவங்களுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. உதாரணத்துக்கு சுவாமி ரிஷபத்துல வந்தா ரிஷபாரூடர்னு அர்த்தம். அம்பாளோட வந்து சுவாமி குழந்தை முருகன் இருந்தா சோமாஸ்கந்தர்னு அர்த்தம். நர்த்தனமாடுனா நடராஜர்னு அர்த்தம். சுவாமி அஹ் அருவுருவத்து திருமேனியா இருந்தா அருவ திருமேனியா இருந்தா லிங்கம்னு அர்த்தம். இப்படி இது ஒற்றை மாமரத்துக்கு அடியில உட்கார்ந்து இருந்தாருன்னா ஏகாம்பரேஸ்வரன் அர்த்தம். கிளி பூஜை பண்ணியிருந்தா சுகவனேஸ்வரன் அர்த்தம். இப்படி ஒவ்வொரு வடிவங்களுக்கும் இறைவனுடைய பெயர் மாறிக்கொண்டே இருக்கும். இங்க முருகப்பெருமானுடைய ஒற்றை திருநாமத்தை சொல்லுறார். சிவனும் முருகனும் சேர்ந்து இருக்கக்கூடிய வடிவத்திற்கு பேர் குமரேசன் அப்படின்னு சொல்றார். குமரேசா. அதுக்கப்புறம் சொல்றார், இந்த உலகத்தினுடைய ஒப்பற்ற கடவுளாக இந்த அனைத்து உலகத்திற்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஒப்பற்ற புதல்வனேன்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்றார், பெரும் விஷயத்தை சொல்றார். உதாரணத்துக்கு அவர் யாருங்க அப்படின்னா அவர் தாங்க ஊர் பிரசிடென்டோட பையன் அப்படின்னா ஒரு மரியாதை இருக்கும். அவரு போய் ஏதாவது ஒரு சின்ன யாருக்காவது முடியாதவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து அவருக்கு வண்டி ஓட்டுறது அப்படியெல்லாம் பண்ணா என்னங்க அவர் அவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கவரு, அவரு போய் இந்த வேலையெல்லாம் பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி சுவாமி கருத்து சொல்றார், பாகு கனிமொழி மாது குரமகள் பாதமருடைய மணவாளா அப்படின்னு சொல்றார். என்னன்னா நீ மிகப்பெரிய தலைவன் தான், மிகப்பெரிய கடவுள் தான், கடவுளுக்கெல்லாம் கடவுள் தான். ஆனா அடுத்த விஷயத்த சொல்றாரு பாருங்க. அப்படியே இனிமையா பேசக்கூடிய வள்ளி பிராட்டினுடைய பாதத்தை பிடித்து கொண்டிருக்கிறாராம். எப்பேற்பட்ட ஒரு ஒரு எண்டு பாருங்க, அங்க ஒரு எண்டு இங்க ஒரு எண்டு. என்னன்னா சுவாமி மிக பெரியவர் தான், ஆனா தாம் பக்தனுக்குன்னு வந்துட்டாருன்னா அவர் எதையுமே அவர் பொருட்படுத்த மாட்டார். நேராக வந்து பக்தனுக்கு என்ன வேணுமோ அவனுடைய பக்தன் நிலைமைக்கு இறங்கி விடுவாராம். அதைத்தான் இந்த கூற்று சொல்லுகிறது. வள்ளியினுடைய பாதத்தை பிடித்து கொண்டிருந்தாராம். என்னன்னா சுவாமிகிட்ட துளி கூடி தான் எப்பேற்பட்டவன்ற நினப்பெல்லாம் இருக்கவே இருக்காதா, அவ்வளவு அன்பு. இங்க வள்ளிங்கிற பதம் அன்னையை மட்டும் சொல்லுவதில்லை, நம்மளுடைய ஆத்மாக்களையும் சுவாமியை அந்த வள்ளிங்கிற பதம் குறிக்கிறது. யார் ஒருவர் இறைவனுடைய மே இறைவன் மீது முருகப்பெருமானோடு தீராத காதலோடு ஏங்குகிறார்களோ அவர்களுக்கு வந்து சுவாமி பணி செய்வாராம். அதை உண்மையான அடியார்களுக்கு சுவாமி பணி செய்வாருங்கிறத வள்ளியினுடைய பாதத்தை பிடித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த பதம் சொல்லுது. அப்படின்னா என்ன? தீராத அன்புடையவர் அப்படின்னு அர்த்தம். உயிர் கூட்டத்தின் மேல ஒரு இமைப்பொழுது கூடி அந்த அன்பு அகலாம எல்லா உயிர்களையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிக்கக்கூடிய ஒப்பற்ற தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய கூற்றாக மிகுந்த அன்புடையவராக வள்ளியினுடைய பாதத்தை பிடித்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் எப்பவுமே அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பெருமாளை பத்தி சொல்லாம சொல்லவே மாட்டார். எப்பவுமே ராமாயணத்திலிருந்து ஒரு செய்தி இருக்கும், மகாபாரதத்திலிருந்து ஒரு செய்தி இருக்கும், தசாவதாரத்திலிருந்து ஒரு செய்தி இருக்கும், பெருமாளுடைய திருவிளையாடலுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பார். அப்படி அடுத்த வரி சொல்றார், காது மொறுவெளி காக முறவருள் மாயன் அரு திரு மருகோனே. மாயன்னா திருமால், அரியினாலும் திருமால். அந்த அப்பேற்பட்ட மாயன், அந்த மாயன் என்ன பண்ணார், திருமால் என்ன பண்ணாருன்னா ராமாவதாரத்துல ராமபிரான் சீதையினுடைய மடியில தலை வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு காக்காவா வந்த அசுரன் சீதையை கொத்த பாக்குறான். சீதை அலறிட்டு ராமா அப்படின்னு கத்தணும்னு ராமபிரான் என்ன பண்ணாரா, ஒரு புல்லை எடுத்து மந்திரம் ஜபிச்சு ராமபாணமா விட்டாராம். உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்தது ராமபாணம். அந்த பாணத்துக்கு மிஞ்சியது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. முருகப்பெருமான் கையில எப்படி வேலோ அதே மாதிரி ராமபிரான் கையில இருக்கக்கூடிய வில்லும். அந்த ராமபாணத்துக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. ராமன் அந்த காக்காயை துரத்தி கொண்டு அந்த ராமபாணம் சென்று கொண்டே இருக்கிறது. இந்த காக்கா எல்லா பக்கமும் போது யாரு ராமபாணத்தை எதிர்த்து அந்த காகாசுரனுக்கு உதவி பண்ண வரல. கடைசியில் ராமனுடைய திருவடியிலேயே அந்த காக்கா வந்து விழுக சீதை சொன்னாலாம், பாவம் அந்த காக்காயை குணப்படுத்தி விடுங்கன்னு சொல்ல அந்த ராமபாணம் எய்தது போய் ஒரு வேலையை செய்யாமல் அது முடியாது. அதனால காக்காவினுடைய ஒரு கண்ணை மட்டும் பறித்து விட்டு அதற்கு முக்தி கொடுத்தாராம் ராமபிரான். அந்த கதையை இங்கே சொல்லுகிறார். காது மொறுவிழி காக முற அருள் மாயன் அரு திரு மருகோனே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இதை சொன்னார்?
அதான் நீங்க விஷயம். ஏன் ராமபிரான் காக்கா தவறு செய்து வந்த காக்கையினோட ஒரு கண்ணை தன் பிடுங்கி தண்டித்தார் அப்படிங்கிறதுக்க சொல்லிட்டு, அப்பே தண்டித்தவருடைய மருமகனேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு தவறு செய்தால் ஊழ்வினையின் பால் நம்ம அந்த தவறுக்கு தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். நான் முருகனுடைய பக்தன், அதனால போன ஜென்மத்துல செஞ்ச தவறை எல்லாம் சுவாமி அப்படியே மன்னிச்சு விட்டுருவாரானா? கிடையாது. அதை எப்படி அனுபவிக்கணுமோ அப்படி அனுபவிக்க வைப்பார். ஆனா வழி தெரியாம அனுபவிக்க வைப்பார். அதுதான் சுவாமியினுடைய கிருபைங்கிறது. தவறு செய்தாலும் திருத்தி பணி கொள்ள செய்யக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். தவறு செய்து வந்த காக்காயை தண்டித்து முக்தி கொடுத்த திருமாலினுடைய மருமகனேன்னு சொன்ன என்ன? தவறு செய்திருந்தாலும் திருத்தி முக்தி கொடுத்து தன் திருவடியில் வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து சொல்றார், முருகா, இப்பேற்பட்ட தவறையெல்லாம் செஞ்சவங்களெல்லாம் நீ தண்டிச்சு அவங்கள திருத்தி அவங்க கிட்ட இருந்த தீமையெல்லாம் ஆஹ் நீக்கி உன் பாதத்துல வச்சுக்கிட்ட, நானும் அதே லிஸ்ட்ல தான் இருக்கேன், என்னைய மட்டும் விரட்டிடாத. சொல்ற, காலன் அணுகாது. யமன் என்கிட்ட வந்து என் உயிரை பறிச்சுட்டு திருப்பி போய் இந்த பூலோகத்துல பிறக்க வைக்கிற மாதிரி பண்ணாம காலன் அணுகாது, காலன் அணுக கூடாது, யமன் நம்ம கிட்ட வரக்கூடாதுன்னு என்ன பண்ணும்? முருகனுடைய திருவடிக்கு பூஜை பண்ணணும். அந்த திருவடியில என்னைக்கும் பூஜை பண்றதுக்கு எனக்கு பாக்கியத்தை கொடு ஐயான்னு கேட்கிறார். காலன் அணுகா காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. எப்பவுமே ஒவ்வொரு திருப்புகள்லையும் மகுட வரின்னு ஒண்ணு இருக்கும். அந்த திருப்புகனுடைய மொத்த சாரத்தை சொல்லக்கூடிய இரண்டு வரி. அந்த இரண்டு வரி இதுதான். என்னன்னா, காலன் அணுகாமல் என்னை உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. இத தினம் சொல்லிக்கிட்டே இருந்தா, நான் முன்ன சொன்ன பாருங்க, சுவாமியை பூஜை பண்றதுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிரும். இங்க காலன்னு சொன்னா யமன் அர்த்தம். யமன் எப்போ வரப்போறான் சார், அவருக்கு பயந்துட்டு இப்ப பூஜை பண்ணுவானா? யமன் மட்டும் இல்ல, நம்மளை படுத்தக்கூடிய ரொம்ப கஷ்டப்பட வைக்கக்கூடிய யம தர்மன், ஏதாவது மரண வேதனை கொடுக்கக்கூடிய துன்பங்களிலிருந்தும் விடுபடணும்னா முருகனுடைய திருவடியை பூஜிக்கணும். காலன் என்னை அணுகாமல் உனது காலில் வழிபட அருள்வாயே. அடுத்து சுவாமி சொல்றார், இந்த தேவர்கள் எல்லாம் இந்த அசுரன் போய் பிடிச்சு வச்சு சிறையில் அடைச்சு வச்சிருந்தான். இந்த சிறையிலிருந்து தேவர்களை எல்லாம் காப்பாற்றி சிறையிலிருந்து கொண்டு வந்த வீரனே அப்படின்னு சொல்றார். என்னன்னா, இந்த சிறைன்னு சொல்றது அஹ் நீங்க உருவப்படுத்திக்க கூடாது. உடனே தேவர்கள் எல்லாம் ஒரு சிறையில் இருந்தார்கள், அவர்களை முருகன் காப்பாற்றினார். அது மட்டுமல்ல, நம்மளும் ஒவ்வொரு சிறையில இருக்கிறோம். எப்பவுமே வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டா, வாழ்க்கையில இருக்கிறோமா வாழ்றோமா அப்படின்னு கேட்டா, வாழ்ந்தாதான் அதுக்கு பேரு வாழ்க்கைன்னு அர்த்தம். இருக்கிறோம்னு சொன்னா ஜெயிலுன்னு அர்த்தம். யாரும் போய் ஜெயில சந்தோஷமா வாழ்றேன்னு சொல்ல மாட்டாங்க, ஜெயில்ல இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இந்த வாழ்க்கையில துன்பம்ங்கிற சிறையில போட்டு அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த துன்பம்ங்கிற சிறையை உடைத்து வெளியே வருவதற்கு முருகன் அருள் புரிவார். எப்படி அருள் புரிஞ்சானா? முன்னொரு காலத்துல தேவர்கள் எல்லாம் அதே மாதிரி சிறையில அடைபட்டு இருந்தாங்க, அவங்களையெல்லாம் காப்பாத்தணும் முருகன் உன்னையும் காப்பாத்துவார் அப்படின்னு சொல்றார். ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையொரு சிறை மீளா. அந்த சிறையை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆத்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய தெம்பு வரும், இந்த உலகையே ஆளக்கூடிய அளவுக்கு தெம்பு வரும் அப்படின்னு சொல்லாம அருணகிரிநாதர் சொல்லுகிறார். அதுக்கடுத்து சொல்றார், இதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமானுடைய காட்சி அருணகிரிநாதருக்கு புலப்படுகிறது. முன்னாடி கேட்கிறார், உன்னுடைய பாத தரிசனம் கொடுன்னு. முருகன் வர்றார். எப்படி வந்தாரா? தேவர்கள் எல்லாம் புடை சூழ முருகா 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 அரோகரா அரோகரா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகா பாலகுமாரான்னு முருகனை துதி செய்து கொண்டே கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா தேவர்கள் எல்லாம் முருகன் பின்னாடியே வராங்களாம். அவங்களையெல்லாம் முந்தி தள்ளி விட்டுட்டு முருகன் அருணகிரிநாதர் கிட்ட வர்றார். அத சுவாமி சொல்றார், ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. இளையோன்னா என்ன அர்த்தம்? இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நீங்க எப்படி சார் இதை நீங்க பார்த்த மாதிரி சொல்றீங்கன்னா, இங்க ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாரு பாருங்க, வரும் இளையோனே அப்படின்னா வந்தார் சுவாமி வந்தார், இத பாடினா வருவார் அப்படிங்கிறதுக்காக வரும் இளையோனே வரதை பார்த்து விட்டார். எப்படி வந்தாரா? வள்ளியோட வந்தாரா? தெய்வ யானையோட வந்தாரா? எப்படி வந்தாரா? சுவாமி மலையில எப்படி இருக்கிறார்? குழந்தையா இருக்கிறார். இளையோனே அப்படின்னு சொன்னா குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய முருகன் மயிலின் ஏறி ஆடக்கூடிய மயிலின் மீது ஏறி அருணகிரிநாதரிடத்தில் வந்தார். அதை சொல்லுகிறார். அதுக்கடுத்து எங்க வந்தார்? அதான விசேஷம். எங்க வந்தார்னா மாமரங்கள் நிறைய இருக்கு. அந்த மாமர காட்டுக்குள்ள அருணகிரிநாத பெருமான் தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த மாமரங்களுக்கு இடையில் முருகப்பெருமான் ஆடு மயிலேறி வந்தாரா. சொல்றார், சூத மிக வளர் சோலை அப்படின்னா சூதம்னா மாமரம்னு அர்த்தம், மிக வளர்னா நிறைய மாமரங்கள் இருந்த சோலைக்கு நடுவில் இந்த மாமரம் நிறைந்த சோலை எங்கே இருந்தது? சுவாமி மலையில் இருந்தது. சுவாமி ம அந்த அப்பேற்பட்ட சுவாமி மலையில் உறையக்கூடிய பெருமாளே, எனக்கு சுவாமி மலையில அருணகிரிநாதர் சொல்றார், எனக்கு சுவாமி மலையில் காட்சி கிடைத்தது. அந்த சுவாமி மலை எப்படி இருந்தது? நிறைய மாமரங்கள் சூழ்ந்திருந்தது. அந்த மாமரங்களுக்கு மத்தியில தேவர்களுடைய சிறையை மீட்ட முருகப்பெருமான் மயிலின் மீது ஏறி எனக்கு காட்சி கொடுத்தார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் கையில் வேல் வைத்திருந்தார். எப்படி வச்சிருந்தாரா? இப்படி தோல்ல சாட்சி வச்சிருந்தாரா? இப்படி பிடிச்சிருந்தாரா? அவர் சொல்றார், சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. இந்த வேல் ஒரு காலத்துல என்ன பண்ணுச்சா, தன்னுடைய கூட்டங்களை எல்லாம் வதம் செய்து அத்தனை சூரர்களுடைய உடல்களையும் வதம் செய்து அவங்க உடம்புக்குள்ள இருந்த கடல் அளவுக்கு தீமை இருந்துதான். அந்த கடல் அளவு இருந்த தீமையை வற்ற வைப்பதற்கு காரணமா இருந்த வேலை விடவள பெருமாளேன்னு சொல்லி முடிக்கிறார். சூரன் உடலற, அவனோட உடம்பு கீழே விழ, வாரின்னு சொன்னா கடல் அர்த்தம். தீமை எனும் கடல் வற்றி போக வேலை விடவல பெருமாளேன்னு சுவாமி முடிக்கிறார். இந்த அற்புதமான திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். இதுல மூணு விஷயங்கள் இருக்கிறது. சுவாமியினுடைய திருவடி, சுவாமியினுடைய மயில், சுவாமியினுடைய வேல். இது மூணு நமக்கு காட்சியாக அனுபவமாக சித்திக்கும். இந்த திருப்புகழுடைய மகுடவரி காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. இதுதான் இந்த திருப்புகழுடைய மகுடவரி. இதை திருப்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தால் முருகனுடைய அருட்காட்சி நம் மனதில் புலப்படும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான திருப்புகழோடு உங்களை சந்திக்கிறேன். முருகா.